பூடான் அரசாங்கம் இந்தியா, வங்கதேசம் மற்றும் மாலத்தீவுகளுக்கு விசா இலவச சலுகையை வழங்கியுள்ளது. எனவே, இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பூடானுக்கு செல்ல இனி விசா தேவையில்லை. பாஸ்போர்ட்டுடன் விமானத்தில் ஏறலாம். உலகின் அனைத்து சுற்றுலா பயணிகளும் அந்த நாட்டிற்கு செல்ல விரும்புகிறார்கள். இந்த நாடு கிழக்கு இமயமலையின் முனையில் அமைந்துள்ளது. இங்குள்ள புத்த மடாலயங்கள் பிரமிக்க வைக்கின்றன. பழமையான கோட்டைகள், நிலப்பரப்புகள் பிரமிக்க வைக்கின்றன. மலைகள், பள்ளத்தாக்குகள், மலையேற்ற இடங்கள் கொண்ட பூடான் நாடு சுற்றுலா பயணிகளின் சொர்க்கபுரியாக உள்ளது. பூடான் அரசாங்கம் 2024 இல் 25,000 சுற்றுலா பயணிகளை அழைத்துள்ளது. அவர்களில் பெரும்பாலானோர் இந்தியர்கள். கடந்த 8 மாதங்களில் இந்தியா, அமெரிக்கா, மலேசியா, பிரிட்டன், வியட்நாம் ஆகிய நாடுகளிலிருந்து அதிகமானோர் பூடானுக்கு சென்றுள்ளனர். பூடான் கரன்சியும் நமது கரன்சியும் ஏறக்குறைய ஒரே மதிப்புடையவை. அதாவது, இந்தியாவில் நமக்கு 10,000 ரூபாய் என்றால் பூடானிலும் அப்படித்தான் இருக்கும். நீர் மின்சாரம், விவசாயம் மற்றும் காடுகளை நம்பியே இந்த நாடு வருமானம் பெற்று வருகிறது. அதனால் சுற்றுலா பயணிகள் சென்றால் அந்த நாட்டு அரசு அவர்களை அதிகம் வரவேற்கிறது. பூடானுக்கு ஆண்டுக்கு 3 முதல் 5 லட்சம் சுற்றுலா பயணிகள் செல்கின்றனர். உலக சுற்றுலா பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் அங்குள்ள ஓட்டல்களில் உள்ளன. தலைநகர் திம்புவில் விமானம் தரையிறங்கிய பிறகு சுற்றுலா பயணிகள் விடுதிகளில் அதிக சிரமமின்றி தங்கிக் கொள்ளலாம். பரோ, திம்பு, புனாகாசோங், ஹா பள்ளத்தாக்கு, காம்பே பள்ளத்தாக்கு ஆகியவை பூடானின் முக்கிய சுற்றுலா தலங்களாகும். பூடானுக்கு செல்பவர்கள் அங்குள்ள பௌத்த கலாச்சாரம் மற்றும் பழக்கவழக்கங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புத்த கோவில்களுக்கும் சென்று வாருங்கள். எங்கு பார்த்தாலும் இயற்கையின் அழகு உங்கள் மனதை இதமாக்கும். நீங்கள் பூட்டானுக்கு செல்ல விரும்பினால் இதுவே சரியான நேரம்.